வேளாண் திருத்த சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி போராடி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவித்து மன்னார்குடியில் வணிகர்கள் கடைகளை அடைத்தும் அரசியல் கட்சியினர் மறியல் போராட்டங்களிலும் ஈடுபட்டு வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் முழுவதும் வேளாண் திருத்த சட்டங்களுக்கு எதிராக போராடி வரும் விவசாயிகளுக்கு ஆதரவாக விவசாயிகள் கடைகளை அடைத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி, வடுவூர், கோட்டூர் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலும் கடைகள், வணிக நிறுவனங்கள் அடைக்கப்பட்டுள்ளன. பால் மற்றும் மருந்து கடைகள் தவிர அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டுள்ளதால் சாலைகளில் மக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. இதேபோல் திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் விவசாயிகளுக்கு ஆதரவாக மன்னார்குடியில் 3 இடங்களில் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர்.
வேளாண் திருத்த சட்டத்தை உடனடியாக ரத்து செய்.